யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு எதை ஓப்பன் பண்ணாலும் சேனக்கிழங்கு ப்ரௌனி, சேனக்கிழங்கு ப்ரௌனி. சரி, நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு கிச்சனுக்கு போகும்போது எனக்கு வந்த ஒரு யோசனையை தான் நான் இப்போ செயல்படுத்தியிருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாமா? சேனக்கிழங்குக்கு பதிலாக நான் இந்த ப்ரௌனியை சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம் வாங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் 40 கிராமுக்கு பட்டர், 70 கிராமுக்கு டார்க் சாக்லேட், இதை ரெண்டையும் மெல்ட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மெயின் டாஸ்க்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் 70 கிராம் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்ததாக நாம் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற நம்மளோட சர்க்கரைவள்ளி கிழங்கை இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு திட்டு திட்டாக இருந்ததுன்னா உங்களோட ப்ரௌனியில் ஓட்டை விழுந்த மாதிரி வரும். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இப்போ இது கூட நம்மளோட பாதாம் மாவையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போதான் நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான அந்த சாக்லேட் பட்டர் மிக்சரை இது கூட கலக்க போகிறோம். இது கூட 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடரை சேர்த்து கலக்குனீங்கன்னா நம்மளோட சூப்பரான வெஜ் ப்ரௌனிக்கான பேட்டர் ரெடி. இதை இன்னும் எம்மியாக மாற்றணும்னா சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா டார்க் சாக்லேட்ஸை கட் பண்ணி இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேட்டரை நம்மளோட மோல்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட நார்மல் ப்ரௌனி பேட்டருக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் கன்சிஸ்டன்சி தான். ஏன்னா நார்மல் ப்ரௌனி பேட்டர் கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், ஆனால் இது கெட்டியாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு தான். அதனால ஒரே மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டெப். அதை ப்ராப்பராக பண்ணிடுங்க. கடைசியாக டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் பாதாம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மேலே தூவி இதை பேக் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்னைக்கு இதை கேஸ் ஸ்டவ்வில் தான் பேக் பண்ணேன். எனக்கு கரெக்டாக 30 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வைக்கணும். நம்மளோட யூஸ்வல் ப்ரௌனியை விட இது ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ப்ரௌனி ஆறியாச்சு. அடுத்தது என்ன, அழகாக பீஸ் போட்டு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். பாருங்க, கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது எவ்வளோ ஃபஜ்ஜியாக இருக்குன்னு. நம்மளோட யூஸ்வலாக பண்ணுற ப்ரௌனி மாதிரியே தான் இதோட ஸ்ட்ரக்சருமே இருக்குது. கன்சிஸ்டன்சியுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எடுத்து சாப்பிட்டோன்னா அப்படியே நாக்கில் வைக்கும் போதே கரைஞ்சிடுற அளவுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இந்த ப்ரௌனி இருக்குது. இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்வீட் பொட்டேட்டோ ப்ரௌனியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.